இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன இல்லைன்னா பொறுமையே இல்லை. எல்லா காரியத்திலும் அவசரம், எல்லா விஷயத்திலும் அவசரம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மகனே கொஞ்சம் பொறுமையா இருப்பா, கொஞ்சம் பொறுமையா இருப்பா. எல்லாமே நீ நினைச்ச உடனே நடந்துராது, எல்லாமே நீ கேட்ட உடனே வந்துராது, கொஞ்சம் வெயிட் பண்ணு. சில காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமா தான் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். எல்லாமே ஓவர் நைட்ல வந்துராது, எல்லாமே ஒரே நாளில முடிந்து விடாது. Unless it is a miracle of God, கர்த்தருடைய அற்புதம் இல்லாமல் சில காரியங்கள் ஒரே இரவிலே ஒரே நாளிலே நடப்பது இல்லை. இன்று ஆண்டவர் நம்மோடு பேசுகிற மிக முக்கியமான காரியம் என்ன தெரியுமா? அவசரப்படாத. இன்னைக்கு ஆண்டவர் எதை விரும்புறாரு தெரியுமா? பொறுமையை ரொம்ப விரும்புறார். ஆனா இன்னைக்கு நிறைய சமயம் தேவ பிள்ளைகள் எதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் தெரியுமா? ரொம்ப ரொம்ப அவசரம், வேகம், எனக்கு எல்லாமே சீக்கிரம் கிடைச்சிரும், அப்படி ஒரு எண்ணத்துக்குள்ள தேவ பிள்ளைகள் கடந்து போய்விட்டீர்கள். ஆனா இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, தேவ பிள்ளை அவசரப்படக்கூடாது. ஒரு தேவ பிள்ளை எந்த காரியத்திலும் அவ்வளோ சாதாரணமா அவசரப்பற்றக்கூடாது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு பேசுகிற காரியம், நாம் அவசரப்படவே கூடாத ஒரு மூன்று காரியத்தை வேகமாய் தியானிக்க உட்படுகிறேன். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அந்த இடத்திலே ஒரு சம்பவம் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது, வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் பதினெட்டு பதினைந்து. அப்பொழுது யோவாபின் ஆயுததாரியாகிய பத்து சேவகர் அப்சலோமை சூழ்ந்து அவனை அடித்து கொன்று போட்டார்கள். இந்த அப்சலோம் யாருன்னு சொன்னா தாவீதுடைய ஒரு பிள்ளை. இந்த மகனுக்கு என்ன ஒரு அவசரம்னா, தான் சீக்கிரம் ராஜாவாயிரணும், அப்பாவுடைய ஸ்தானத்துக்கு தான் சீக்கிரம் போயிடணும்னு சொல்லி அவசரப்படுறான். இவனுடைய அவசரத்தை அங்க இருந்த சிலர் சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். தேவ பிள்ளையே, உடைய அவசரத்தை நிறைய பேர் பயன்படுத்தி கொள்வாங்க. ரொம்ப கவனமா இருக்கணும். நீ அவசரப்படுறத உன்னை சுத்தி இருக்கிற கூட்டம் யூஸ் பண்ணிக்கும்பா. அது நன்மைக்கு எதுவா இல்ல, தீமைக்கு எதுவா யூஸ் பண்ணிக்கும், உன்னுடைய அழிவுக்கு எதுவா அதை யூஸ் பண்ணிக்கும். இன்னைக்கு தேவ பிள்ளை ரொம்ப கவனமா இருக்கணும், அவசரப்படுறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த அப்சலோம் தன்னுடைய வளர்ச்சியில ரொம்ப அவசரப்பட்டுட்டான். அப்பாவுடைய ஸ்தானத்துக்கு அவன் போகணும்னு அவசரப்பட்டதுனால அவன் அடிச்சு கொன்னு போட்டாங்க. இவன் சும்மா இல்லைங்க, தாவீதையே ஓடுற அளவுக்கு வச்சுட்டாங்க. தகப்பனையே இவனுக்கு தப்பிச்சு ஓடுற அளவுக்கு இவனுடைய அவசரம் இவனை வழி நடத்திருச்சு. இன்னைக்கு தேவ பிள்ளையே, உன் வளர்ச்சியில நீ ரொம்ப அவசரப்படுறியா? உன் வளர்ச்சி உனக்கு ரொம்ப சீக்கிரம் வேணும்னு நினைக்கிறியா? தயவு செய்து சொல்றேன், உன் வளர்ச்சியில மாத்திரம் நீ அவசரப்பட்டாத. நான் சொல்றேன், மோசேக்கு ஒரு காலம் இருந்தா யோசுவாவுக்கு ஒரு காலம் வரும். யோசுவாவுடைய காலம் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். நீ ரொம்ப சீக்கிரம் நீ ஒரு உயர்வுக்குள்ள போயிடக்கூடாது. சில பேர் துரிதமா சில உயர்வுகளுக்குள்ள போவாங்க, அதை விட துரிதமா கீழே வந்து விழுவாங்க. நீ எவ்வளவு வேகமா உயர்றியோ அந்த அளவுக்கு கீழே விழுந்துடக்கூடாது. Slow and steady wins the race. படிப்படியா நீ வரணும். இந்த அப்சலோம் மாத்திரம் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தானா ஏதோ ஒரு வகையில அப்பாவுடைய ஸ்தானத்துக்கு வந்திருக்கலாம். ஆனா இவன் எடுத்த அவசரம் இவன் வாழ்க்கையை அழிச்சிருச்சு, இவன் உயிரை எடுத்துருச்சு. இன்னைக்கு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற அவசரம் எப்படி இருக்குப்பா? உன் வாழ்க்கையில அது உன் உயர்வை மாத்திரம் இல்ல, உனக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அழிச்சிரும். சில சமயம் வளர்ச்சியில நீங்க அவசரப்படும் போது நீங்க பெற போற வளர்ச்சி மாத்திரம் இல்லாம போக போறது இல்ல, உங்க வாழ்க்கையே இல்லாம போயிடும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு திட்டமாய் பேசுகிறார். கொஞ்சம் பொறுத்திரு, ஆண்டவருடைய காலம் வரைக்கும் காத்திரு. ஆண்டவர் உயர்த்தாம ஒரு உயர்வுக்குள்ள நீ போக கூடாது. ஆண்டவர் வளர்த்தாம ஒரு வளர்ச்சிக்குள்ள நீ போக கூடாது. இன்னைக்கு தேவ பிள்ளைய, நான் உனக்கு உண்மையா ஒண்ணு சொல்றேன், நம்முடைய உயர்வு வளர்ச்சி எப்படி இருக்கணும் தெரியுமா? கர்த்தர் கொடுக்கிறதா இருக்கணும். என் பிரயாசத்தினால நான் உயர்ந்ததா இருக்கக்கூடாது, என் முயற்சியினால நான் உயர்ந்ததா இருக்கக்கூடாது. என்ன கர்த்தர் ஆசீர்வதிச்சார், அதனால நான் உயர்ந்ததா இருக்கணும். இன்னைக்கு உன் உயர்வு எதனால வருது? நீ உன் பிரயாசம், உன் முயற்சி, அப்கோர்ஸ் அது தேவை, அது அவசியம். ஆனா அது மாத்திரம் உன்னை உயர்த்த கூடாதுப்பா. உன்னை உயர்த்தது கர்த்தரா இருக்கணும், உன்னை மேன்மைப்படுத்துறது கர்த்தரா இருக்கணும். ஆனா இல்ல பிரதர், நான் ரொம்ப சீக்கிரம் வளரணும், நான் ரொம்ப சீக்கிரம் முன்னாடி போகணும், எல்லாத்துக்கும் முன்னாடி நான் சீக்கிரமா போய் நிக்கணும், இந்த வாஞ்ச தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நீ செட்டில் ஆகணுங்கிறது ரொம்ப சரியான விஷயம். நீ செட்டில் ஆகி ஒரு இடத்துல நிக்கணுங்கிறது ரொம்ப நியாயமான விஷயம். ஆனா கூட அந்த நியாயமான விஷயத்துக்கு கூட நீ அவசரமா எடுக்கிற சில முயற்சி உன்னை தப்பான இடத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். உன் முயற்சி நியாயமானதுப்பா, நீ வளரணும் உண்மை. ஆனா நீ தவறான முயற்சியை எடுத்ததுல, தவறான பிரயாசத்தை எடுத்து நீ தோற்று போறதுக்கு கொஞ்சம் பொறுமையாயிரு.